நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். Hi my dear students and parents, இது உங்கள் அபிமான வாலு டிவியின் எஜுகேஷன் நியூஸ். நான் doctor mo.ganesan, education expert and admission expert. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நாம என்ன பார்க்க போறோம்னா, NIFT அப்படிங்கிற நிஃப்ட் வழங்கும் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிப்புகள் பற்றி பார்க்க போறோம். அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கோட் போட்டார் அப்படின்னு பரபரப்பா செய்தி வந்துச்சு. இப்போ அண்மையில ஒரு செய்தி சொல்றேன். அம்பானி ஃபேமிலியில ஒரு கல்யாணம் நடந்தது. ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்ட் அவங்க திருமண ஆடையோட விலை மட்டுமே 600 மில்லியன் அமெரிக்க டாலர். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஆள் பாதி ஆடை பாதி. இந்த ஆடை கூட ஒரு நல்லதா போட்டா பார்க்க லுக் அழகா இருக்கும். இந்த மாதிரி விதவிதமா நம்ம ஆடை போடுவதற்கு காரணமே இந்த நிஃப்ட் படித்த மாணவர்கள் தான். விதவிதமா ட்ரெஸ்ஸை வடிவமைக்கிறது. விண்வெளிக்கு நீங்க போறீங்கன்னா கூட அந்த விண்வெளி ஆடையை வடிவமைக்கிறதும் இந்த நிஃப்ட்ல படித்த மாணவர்கள் தான். கடலுக்கு அடியில போறவங்க கூட ஸ்கூபா டைவிங் பண்ணும்போது ஒரு விதமான ட்ரெஸ்ஸை போடுவாங்க. அதை வடிவமைக்கிறதும் இந்த மாணவர்கள் தான். இராணுவத்தினருக்குன்னு ஒரு தனி ஆடைகளை வடிவமைப்பாங்க. அதுவும் இந்த மாதிரி மாணவர்கள் தான் வடிவமைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆடை வடிவமைப்புல உங்களுக்கு ஆர்வம் இருக்குதுன்னா இது உங்களுக்கான வீடியோ தான். என்னென்ன படிப்புகள் இருக்கு, சென்னை உட்பட மொத்தம் 19 இடங்கள்ல இதுக்கான கேம்பஸ் இருக்கு. அது குறித்த முழு டீட்டெயிலை இப்ப பார்க்க போறோம், வாங்க. ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள். அத்தகைய ஆடை வடிவமைப்பு துறையில் அளவற்ற கற்பனை திறனும் ரசனைக்குரிய வடிவமைப்பு திறனும் கொண்ட மாணவர்கள் உலகம் முழுவதும் உள்ள ஆயத்த ஆடை துறைக்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அத்துறைக்கு தேவையான திறமை மிக்க ஃபேஷன் துறையில் ஆர்வம் மிக்க மாணவர்களை உருவாக்குவதற்காக 1986இல் ஏற்படுத்தப்பட்டதுதான் நிஃப்ட் எனப்படும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜி. சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு விதமான ஃபேஷன் டிசைன் படிப்புகளை கற்றுத்தரும் இந்த கல்வி நிறுவனத்திற்கு சென்னை, பெங்களூரு, போபால், புவனேஸ்வரம், காந்திநகர், ஹைதராபாத், ஜோத்பூர், காங்ரா, கண்ணனூர், கொல்கத்தா, மும்பை, புதுடில்லி, பாட்னா, ரேபரேலி, ஷில்லாங், ஸ்ரீநகர் உள்ளிட்ட 19 நகரங்களில் வளாகங்கள் உள்ளன. இந்த கல்வி நிறுவனத்தின் மூலம் வழங்கப்படும் ஃபேஷன் டிசைன் மற்றும் ஃபேஷன் டெக்னாலஜி படிப்புகளில் சேர விரும்பும் +2 படித்த மாணவர்கள், தற்போது +2 படித்து வரும் மாணவர்களும் அதற்கான நுழைவுத் தேர்வை எழுத இப்போதே விண்ணப்பிக்க வேண்டும். நிஃப்ட் கல்வி நிலையங்களில் accessory design, fashion communication, fashion design, knitwear design, leather design, textile design, fashion interior ஆகிய பிரிவுகளில் BDes என்ற 4 ஆண்டு படிப்பை படிக்கலாம்.
இந்த படிப்புகளில் சேர +2 படித்திருக்க வேண்டும். அப்பேரல் புரொடக்ஷனில் பிஎஃப் டெக் படிப்பில் சேர +2 வகுப்பில் கணிதம், இயற்பியல், வேதியியல் ஆகிய பாடப்பிரிவுகளை எடுத்து படித்திருக்க வேண்டும். MDes Master of Design, MFM Master of Fashion Management ஆகிய 2 ஆண்டு முதுநிலை படிப்புகளில் சேர ஏதாவது பல்கலைக்கழகத்தில் இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். நிப்ட், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசைன் ஆகிய கல்வி நிலையங்களில் டிப்ளமோ படித்த மாணவர்களும் இந்த படிப்புகளில் சேர அனுமதிக்கப்படுகிறார்கள். MF Tech Master of Fashion Technology படிப்பில் சேர விரும்பும் மாணவர்கள் பிஇ பிடெக் படித்திருக்க வேண்டும் அல்லது நிப்ட் கல்வி நிலையத்தில் பிஎஃப் டெக் படித்திருக்க வேண்டும். மண்ணில் இருக்கும் மனிதர்களுக்கு மட்டுமின்றி விண்ணில் நடக்கும் விண்வெளி வீரர்களுக்கும் ஆடைகளை வடிவமைக்கலாம். Sports wear, jewellery designs, footwear designs என உங்களுக்கு பிடித்த துறையில் உங்களை பட்டை தீட்டிக் கொள்ளலாம். அதற்கு தான் இந்த கல்வி நிறுவனம் வேலைவாய்ப்பு சார்ந்து பல்வேறு படிப்புகளை வழங்கி வருகிறது. தற்போது ஆடை வடிவமைப்போடு ரீட்டைல் துறையும் வேகமாக வளர்ந்து வருவதால் ஆடை வடிவமைப்பு படிப்புகளை படிப்பவர்களுக்கு உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் வேலைவாய்ப்புகள் ஏராளமாக உள்ளன. டிசைனிங் துறையில் ஆர்வமும் படைப்பாற்றலும் உள்ள மாணவர்களுக்கு ஏற்ற படிப்பு ஃபேஷன் டெக்னாலஜி. இந்த 4 ஆண்டு படிப்புகளில் artificial intelligence, internet of things, designing and ergonomic environment, advanced apparel manufacturing management, big data and business analytics, fashion thinking, user experience, sensory design, augmented reality, virtual experience design, headgear design, CAD 3D, contemporary manufacturing, couture jewelry, travel and outdoor gear design, design for society, smart jewelry, smart textiles, active sportswear, bespoke menswear, wearable technology, shapewear, seamless garments, computerized knitting, surface embellishment, digital embroidery, laser, 3D printing, design strategy, Optix for virtual prototyping போன்றவற்றை அற்புதமாக கற்றுத் தருவார்கள். பிடெஸ், பிஎஃப்டெக் போன்ற இளநிலை படிப்புகளில் சேரும் மாணவர்களுக்கு ஃபவுண்டேஷன் கோர்ஸாக என்னென்ன சொல்லித் தருவார்கள் என்றால், பேச்சுலர் ஆஃப் டிசைன் எனப்படுகின்ற பிடெஸ் படிப்பில் design fundamentals, drawing, material studies, communication and presentation skills, digital design and communication, geometry, art and design aesthetics, creative thinking skills, fashion basics, self and society, integrated design project போன்றவற்றை ஃபவுண்டேஷன் படிப்பாக சொல்லித் தருவார்கள். இனி அட்மிஷன் கைட்லைன்ஸை பற்றி பார்க்கலாம். 4 ஆண்டு பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிப்பில் சேர விரும்புபவர்கள் +2வில் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். எந்த பிரிவை வேண்டுமானாலும் எடுத்திருக்கலாம். அவர்கள் இந்த ஆண்டு +2 தேர்வு எழுதுபவர்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். பிஎஃப் டெக் படிப்பில் சேர விரும்பும் மாணவர்கள் +2வில் மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஆகியவற்றை முதன்மை பாடங்களாக எடுத்து படித்திருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்தவரை ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2025 அன்று விண்ணப்பதாரர்களுக்கு 24 வயதிற்குள் இருக்க வேண்டும். இந்த டிசைன் இளநிலை பட்ட படிப்புகளில் சேர விரும்பும் மாணவர்கள் NTA எனப்படும் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்தும் நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றால்தான் இந்த படிப்புகளில் சேர முடியும். இங்குள்ள படிப்புகளில் சேர அகில இந்திய அளவில் நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த நுழைவுத் தேர்வில் general ability test, creative ability test ஆகிய இரண்டு தேர்வுகள் நடத்தப்படும். Quantitative ability, communication ability, English comprehension, analytical ability, general knowledge and current affairs ஆகிய பிரிவுகளில் ஜெனரல் எபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். இத்தேர்வுக்கு விடையளிக்க 2 மணி நேரங்கள் வழங்கப்படும். கிரியேட்டிவ் எபிலிட்டி டெஸ்டில் விடையளிக்க 3 மணி நேரங்கள் வழங்கப்படும். இந்த தேர்வுகளில் நெகட்டிவ் மதிப்பெண்கள் கிடையாது. பிடெஸ் படிப்புகளுக்கான எழுத்துத் தேர்வுகளில் தகுதி பெறும் மாணவர்களுக்கு சிச்சுவேஷன் டெஸ்ட் நடத்தப்படும். பிஎஃப்டெக், எம்எஃப்டெக், MFM ஆகிய படிப்புகளுக்கு ஜெனரல் எபிலிட்டி டெஸ்ட் மட்டுமே இருக்கும். இத்தேர்வுக்கு விடையளிக்க 3 மணி நேரம் வழங்கப்படும். அதன் அடிப்படையில் அந்த படிப்புகளுக்கு மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். எம்டெஸ் மாணவர்களுக்கு எழுத்துத் தேர்வுடன் குழு விவாதம், நேர்காணல் ஆகியவை இருக்கும். இங்கு படிக்க சேரும் தகுதி பெற்ற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்கும் சாத்தியங்களும் உண்டு. நிப்ட் கல்வி நிறுவனத்தில் அட்மிஷன் பெறும் மாணவர்களுக்கு வங்கிக் கடனும் கிடைக்கும். அத்துடன் ஸ்டூடெண்ட் அசிஸ்டன்ட்ஷிப் திட்டத்தின் மூலம் வளாகத்தின் உள்ளேயே மாணவர்களுக்கு பகுதி நேர வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியங்களும் உண்டு. இந்தியா முழுக்க 19 கல்வி வளாகங்களை வைத்திருக்கும் நிப்ட் சென்னை கல்வி வளாகத்தில் 304 இடங்களை மாணவர்களுக்கு வைத்திருக்கிறது. இங்கு செமஸ்டர் முறை என்பதால் 4 ஆண்டுகளுக்கு மொத்தம் 8 செமஸ்டர்கள். ஒரு செமஸ்டருக்கு 1.5 லட்சம் முதல் 2 லட்சம் வரை கல்வி கட்டணமாக மாணவர்கள் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த நுழைவுத் தேர்வை எழுத விரும்பும் மாணவர்கள் NTA இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். அந்த இணையதள முகவரியை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறேன். இந்த தேர்வினை எழுத விரும்பும் பொது பிரிவினர் மற்றும் OBC பிரிவினர் விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் 3000 ஆன்லைனில் செலுத்த வேண்டியிருக்கும். SC, ST மற்றும் மாற்றுத்திறனாளி பிரிவினர்கள் 1500 ரூபாயை விண்ணப்ப கட்டணமாக ஆன்லைனில் செலுத்த வேண்டியிருக்கும். கணினி வழியாகவும் காகித வழியாகவும் இரு வழியில் இதற்கான நுழைவுத் தேர்வு நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சி, வேலூர் ஆகிய நகரங்களில் இதற்கான நுழைவுத் தேர்வு நடைபெறும். இந்தியா முழுக்க மொத்தம் 82 நகரங்களில் இதற்கான நுழைவுத் தேர்வு நடைபெற இருக்கிறது. இனி முக்கியமான தேதிகள். இந்த நுழைவுத் தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி தேதி 2025 ஜனவரி 6ஆம் தேதி. நுழைவுத் தேர்வு நடைபெறும் தேதி 2025 பிப்ரவரி 9. இந்த நுழைவுத் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் மார்ச் 2025 வெளிவரும். அமெரிக்கா, இங்கிலாந்து, இத்தாலி, ஆஸ்திரேலியா என சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஃபேஷன் டிசைன் கல்வி நிறுவனங்களுடன் இக்கல்வி நிலையம் தொடர்பு வைத்துள்ளதால் இங்கு படிக்கும் மாணவர்களுக்கு உள்நாட்டு நிறுவனங்களிலும் பன்னாட்டு நிறுவனங்களிலும் கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் நல்ல வேலை கிடைக்கிறது. டிசைன் ஸ்டுடியோ வைத்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் திறமை மிகு மாணவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த டிசைன் படிப்பை தவறவிடாதீர்கள். நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிக்கும் இணையதள முகவரியை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறேன்.
என்னங்க, இந்த எஜுகேஷன் நியூஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்துக்கோங்க. இந்த படிப்பு சார்ந்து எந்த சந்தேகம்னாலும் வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க. உங்கள் சந்தேகங்களை தீர்க்க நான் தயாராக இருக்கிறேன். சரிதானா? மீண்டும் இதே போல வேறொரு எஜுகேஷன் நியூஸில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் education expert, admission expert doctor Mo Ganesan. Bye.